Manimegalai, priyankadeshpande இவங்களுடைய இஷ்யூ பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் டக்குன்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி venkatesh bhatt அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன ஏது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, குரேஷி அவர்களே venkatesh bhatt அவர்களை வந்துட்டு ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்காக இன்டர்வியூ எடுத்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் manimegalai, priyankadeshpande இவங்க இருவரையும் பற்றியும் அந்த இஷ்யூவை பற்றியும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதற்கு venkatesh bhatt sir அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ரெண்டு பொண்ணுங்களுக்குள்ள ஒரு சண்டை. நான் வந்து அதை வந்து ஒரு குடும்பமாக தான் பார்ப்பேன். ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு அக்கா தங்கச்சி சண்டை மாதிரி தான் இந்த சண்டை. அதை அவங்க ரெண்டு பேருமே வந்து பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி சோஷியல் மீடியாவில் கண்டவன்லாம் வந்து பேசுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னே வந்து தெரில. manimegalai சொன்னாலும் அதுக்கு priyanka வந்துட்டு அதுக்கு பதில் சொல்லியிருப்பா, இல்லை அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து பேசியிருந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு இல்லை அந்த பொண்ணு என்ன வீடியோவில் சொன்னாலும் அதை பற்றி வந்து யார் வேணாலும் வந்து பேசிக்கிட்டோம். ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா, அவங்க உண்மையாலுமே என்ன கேரக்டர் தெரியுமா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டுலாம் வந்து எதற்காக ஒரு பொண்ணை பற்றி இவ்வளோ ஒரு அக்லியாலாம் வந்து பேசணும், இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம், அந்த மாதிரி செய்கிறவங்களெல்லாம் செருப்பாலேயே அடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து venkatesh bhatt அவர்களே வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் யார் யாரோ பேசினாங்கன்னதற்கு குரேஷி அவர்கள் நானுமே பேசியிருந்தேன் சார் அப்படின்னு வந்து சொல்லி, ஆனால் நான் அந்த செட்டில் இருந்திருந்தேன், என்ன நடந்துச்சு அப்படின்றத தான் நான் வந்து பேசினேன். பட் ஆனால் யாரும் என்ன ஏதுன்னு தெரியாமலே வந்து பாஸ்ட்டை பற்றி பேசுகிறேன் அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் வல்கராகவே தான் பேசிட்டாங்க அப்படின்னு வந்து குரேஷியும் சொன்னார். அவங்கள எல்லாரையும் தான் நான் வந்து சொல்கிறேன். எப்படி ஒரு பர்சனை வந்து இந்த அளவுக்கு வந்து பேச முடியும்? அண்ட் ரெண்டு பேரையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து தங்கமான பிள்ளைங்க தான். priyankaவை எடுத்துக்கிட்டா ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் ஒரு உமன், கஷ்டப்பட்டு மேலே வந்து இப்போ டிடி பாவனா அப்படின்ட்டு ஒரு ஆங்கர்லேயே ஜாம்பவான் மாதிரி இருந்த ஒரு கட்டத்தில் வந்துட்டு இவ அந்த சமயம் வந்து எல்லாத்தையுமே வந்து அடாப்ட் பண்ணி அந்த அளவுக்கு அவ பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே அழகா பண்ணி மக்கள் மனசுல இடம் பிடிச்சதால தான் இத்தனை நிகழ்ச்சி வந்து இவளால வந்து ஹோஸ்ட் பண்ண முடியுது. அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அது. அதே போல manimegalai எடுத்துக்கிட்டா காலேஜ் டைம்ல ஃபர்ஸ்ட் மீடியாவுக்கு வந்தா, அதுக்கப்புறம் வீட்டை விட்டு தனியா வந்து எல்லாரையும் எதிர்த்து ஒரு கல்யாணம் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ணி சோஷியல் மீடியால இந்த அளவுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ், இந்த அளவுக்கு வந்து மீடியால இவ்வளோ ஒரு சஸ்டெயின் பண்றது அப்படின்றதெல்லாம் சாதாரணமான விஷயமே இல்லை. அந்த பொண்ணு அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொண்ணு. அப்படி ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் மெம்பர்ஸ். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது அப்படியே கொஞ்சம் காலப்போக்கில் அது அப்படியே போயிடும். அது அதை விட்டுட்டு இப்படி பாஸ்ட்டு அது இதுன்னு வந்து பேசி ரொம்பவே வந்து அசிங்கமாக்கி எனக்கு அதெல்லாம் வந்து சொல்றதுக்கே வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ இது மூலியமாகவே இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு சொல்கிறத விட இன்னமும் priyankaவுக்கு நாங்கள் ஆதரவு, manimegalaiக்கு நாங்கள் ஆதரவுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாலுமே இந்த மாதிரி ஜெனைனா காமனாக வந்து பேசி டக்குன்னு முடிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.